பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு. இன்னைக்கு குருவாரம், குருநாதனுடைய பாடலை நாம் பாடுவோம். குருதேவா குருதேவா யோகிராம் சுரத்குமார் குருதேவா.
குருதேவா குருதேவா யோகி ராம்சுரத்குமார் குருதேவா.
குருதேவா குருதேவா யோகிராம் சுரத்குமார் குருதேவா.
குருதேவா குருதேவா யோகி ராம்சுரத்குமார் குருதேவா.
அன்பின் வடிவே குருதேவா,
அன்பின் வடிவே குருதேவா,
ஆனந்தமூர்த்தியே குருதேவா.
ஆனந்த மூர்த்தியே குருதேவா.
குருதேவா குருதேவா யோகிராம் சுரத்குமார் குருதேவா.
குருதேவா குருதேவா யோகி ராம்சுரத்குமார் குருதேவா.
காணிமடத்தில் குருதேவா,
காணிமடத்தில் குருதேவா,
காணிமடத்தில் குருதேவா,
காணிமடத்தில் குருதேவா,
கற்சிலையானாய் குருதேவா.
இளையானாய் குருதேவா.
குருதேவா குருதேவா யோகிராம் சுரத்குமார் குருதேவா.
குருதேவா குருதேவா யோகி ராம்சுரத்குமார் குருதேவா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா.
மந்திராலயம் தந்தாய் குருதேவா,
மந்திராலயம் தந்தாய் குருதேவா,
மங்களமானாய் குருதேவா.
மங்களமானாய் குருதேவா.
குருதேவா குருதேவா யோகிராம் சுரத்குமார் தேவா.
குருதேவா குருதேவா யோகி ராம்சுரத்குமார் குருதேவா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா.
குருதேவா குருதேவா யோகி ராம் சுரத்குமார் குருதேவா. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, குருதான் பிரம்மன், குருதான் விஷ்ணு, குருதான் சிவபெருமான். குருதேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா. அப்படிப்பட்ட குருநாதன் யோகி ராம் சுரத்குமார் என்ற நாமத்தில் நமக்கு கிடைச்சிருக்கார். அப்போது பகவான் என்ன சொல்கிறாரு? என்னுடைய தந்தை ஒருவர் தான் நிரந்தரமானவர், நிலையானவர், அழிவற்றவர். My father alone exist, nobody else, nothing else அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அதை போல் பகவானுடைய திருநாமந்தான் நம்மளை காத்து ரட்சிக்கணும்னு நினைக்கணும். அங்கும் இங்கும் அலையாதே புவியின் வாழ்வு நிலையாதே, காணிமடம் தனில் சிலை போலே வணங்கிட அருள்வார் குறையார். அப்போ பகவான் இருக்க காலத்திலே அடிக்கல் நாட்டி லீலோசோக்கு வச்சு ஓலை ஷெட்டாக இருந்த மந்திராலயத்தை திறக்க வச்சு பூஜ்ய சச்சிதானந்த சுவாமி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆசிரமத்தை விட்டு வெளியே வராதவரை வந்து வர வச்சு அடிக்கல் நாட்டை வச்சு கும்பாபிஷேகத்தில் பெரிய supreme court judges, justice Arunachalam, அதே போல் முக்கியமான ஆட்கள் எல்லாம், எழுத்து சித்தர் பாலகுமாரன், அவருடைய மகள் வித்வான் வே லட்சுமணன், எம் எஸ் உதயமூர்த்தி, குமரி அனந்தன், இப்படி எல்லோரையும் வர வச்சு சுவாமி ஒரு பெரிய விழாவே சுவாமியுடைய சரித்திரத்திலே கிடையாது. அதே போல் இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் ப்ரெஸ் மீட்டிங்னு ஒன்று வச்சோம். அந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் பகவானே வந்திருந்தார். அவர் என்ன யார்ட்டையும் சொல்லுவார், my life, Mahatma Gandhi சொன்னது போல் பகவானுடைய வாழ்க்கை தான் ஒரு இது பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவான் வந்து எல்லாருக்கும் முன்னிலை எழு பத்திரிகை, எல்லா பத்திரிகைகளும், ஆங்கில பத்திரிகைகள், தமிழ் பத்திரிகைகள், அதே போல் மாத பத்திரிகைகள், வார பத்திரிகைகள் எல்லாரும் வந்திருந்தாங்க. அதில் வந்து பகவான் தாங்கி முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அது பெரிய ஆனந்தம். அதெல்லாம் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம். யோகிராம் சுரத்குமார் மந்திராலயம் காணிமடம்னு சொல்லி யூடியூப்பில் ப்ரெஸ் மீட்டிங் போட்டிங்கன்னா அதெல்லாம் பார்க்கலாம். அப்போ அதுக்காக வந்து பகவான் பண்ணார், வேறு எதுக்கும் பண்ணலை.
நான் எது எது அது சொல்ல காரணம் என்னென்னா, இது இது காணிமடம்னா அவருடைய ஹார்ட், என்னுடைய ஆத்மா இங்கே உள்ள இருக்குது. காணிமடத்தில் விக்கிரக வடியில் இருக்குன்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. இப்போ அவருடைய நாமத்தை சொல்லணும். இன்னைக்கு பாருங்கள், மக்கள்லாம் சரி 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 பகவானுடைய இப்படி ஒரு பகவான் கிடைச்சிருப்பாரான்னு பார்க்கமா, அது எருக்க பிடிக்கல. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நான் என்னையும் சேர்த்தான்னு சொல்லுங்க, தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டும் அங்கும் அங்கே போய் அங்கே ஒரு குரு இங்கே ஒரு குரு. சுவாமியை நம்பி வாழ்ந்தேன்னா தான் உனக்கு வாழ்க்கை. சாமி நிலையானவர், அழிவற்றவர், நம்ம கூடவே இருக்காருன்னு நினச்சேன்னா தான் அவர் கிடைப்பார். இல்லை கிடைக்கவே மாட்டார். பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பக்தர்கள் பெரிய அல்லோலப்படுறாங்க. காரணம் என்ன? உன் மனநிலை. நீ ஒரு சாமி வந்தால் அவரை போய் கூப்பிடுற, அவருக்கு இது பண்ணுற, அவர் சொல்கிறத கேட்குற, பகவானை விட்டுட்டு நீ பிரிஞ்சிட்ட. அப்போ ஒன்று காப்பாற்ற முடியாது. பகவானுடைய ப விலகிடுவார். நீ அஞ்சு குருவை வச்சிருக்கீன்னா, ரெண்டு குருவை வச்சிருக்கீன்னா, நீ அவன் அவங்களே பாரு, அவங்களே பார்த்துக்குவாங்க ஒன்று அப்படின்னு விட்டுருவாங்க. ஒரே கெட்டியாட்டு. இப்போ காணிமடத்தில் கூட பல சித்தர்கள் ஞானிகளை நம்ம பார்ப்போம். இப்போ அதை கூட விட்டாச்சு. My father alone, Yogi Ramsuratkumar alone exist, nobody else, nothing else. அவரை வணங்கினா போதும்னு சொல்லி நம்ம வந்து பகவானை தவிர வேறு எதையும் நம்ம கும்பிட்றதில்ல. அந்த கான்செப்டில் எல்லாரும் வந்தீங்கன்னா தப்ப முடியும். இல்லைன்னா தப்ப முடியவே செய்யாது. இது உறுதி உறுதியாக அறுதியிட்டு சொல்கிறேன். பொன்காமராஜ் மரணித்து விடுவார் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம பல சூழ்நிலையை உருவாக்க உருவாக்கினார் பகவான். ஆனால் நம்ம கெட்டியாக பிடிச்சி அதனால் பகவான் இன்னைக்கு நம்ம கூட இருந்து பல வயசாக ஆக நோயெல்லாம் வரதான் செய்யும். அதை எல்லாம் சரி பண்ணி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்திருக்கார். நம்ம அடுத்தால மதுரையில், மதுரை மாநகரில் பெரிய அளவில் பஜனை நடக்க போகுது. காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலயம், யோகிராம் சுரத்குமார் கு குருச்சேத்திரம் மதுரை மாசானமுத்து அவர்களும் சேர்ந்து பெரிய அளவில் நம்ம நடத்துறதுக்கு டேட்டை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது நடக்க இருக்குது. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளணும். என்ன ஒவ்வொரு மா மாவட்ட வாரியாட்டு எல்லா இடங்கள்லையும் அது நடத்தி ஆகும். அதே போல் பாம்பே, கல்கட்டா, அதே போல் டெல்லி, எல்லா இடங்கள்லையும் நம்ம நடத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டோம். பகவானுடைய நாமத்தை பரப்பணும். வெளிநாட்டில் பரப்பியாச்சு, எல்லா இடத்துலையும் பண்ணியாச்சு, பாம்பேயில் பண்ணியாச்சு. ப பாம்பேயில் ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் போய் நாமத்தை நாம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம பகவானுக்கு செய்யக்கூடிய இது அவருடைய நாமத்தை விடாமல் சொல்லணும். இல்லாமல் அவர் வந்தார், அந்த சாமி வந்தார், இந்த சாமி வந்தார், நாங்கள் ஜம்ப் பண்ணியோன்னா உன்னை காப்பாற்றவே மாட்டார்.
பார்க்குறோம். ரொம்ப நான் துல்லியமாக சொல்கிறேன், நீ அங்கே சரிஞ்சு போனீங்கன்னா உன்னை விட்டுருவார், கையை விட்டுருவார். நீ கோயிலை கட்டு, எதையாவது கட்டு, என்னத்தை பண்ணாலும் சாமி இருக்க மாட்டார், அந்த இடத்துல இருக்க மாட்டார். அவர் my father alone exist. வேறு யாரும் பற்றியும் சொல்லலை பகவான். இவருக்கு பிறகு இவரை வைங்க அப்படி வைங்கன்னு ஒன்றும் சொல்லலை. அதனால் பகவான் அலோன் எக்ஸிஸ்ட். அந்த தன்மையோடு வாழ பாருங்கள். நாமத்தை சொல்லுங்கள், பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள். சொல்ல சொல்ல நமக்கு எல்லாமே வரும். நீ எதை நினைக்கின்றாயோ அது தானாக கிடைக்கும். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை கிடைக்கணுமா? பக்தி, ஞானம், வைராக்கியம் கிடைக்கணுமா? அவர் தான் கொடுப்பாரு. அவர் தவிர வேற ஒரு குரு கொடுப்பாரா? புடுங்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு அவ்வளவு வேதனை. பகவான் பக்தர்கள் இப்படி ஆயிட்டாங்களே. பழைய பக்தர்கள்லாம் முப்பத்தஞ்சு வருஷம் நான் கூட இருக்கேன், நாற்பது வருஷம் கூட இருக்கேன், ஒரு யூஸ் அட்டால் நீ இருக்க பிடிக்கலையே. அப்போ அவர் எங்கே உன்னை காப்பாற்றுவார், கரை சேர்த்துவார். அதனால் எல்லாரும் பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள். அவரை தவிர வேறு எங்கேயும் கும்பிடாதுங்க. யாரும் வந்தால் கூட அதுக்கு அதை போய் தேட தேட பண்ணல, பகவான் தேடி வருவார் உன்னை தேடி. எத்தனை அவர் வீட்டுக்கு போயிருக்கார், பிச்சைக்காரனாக போயிருக்கார், ஏதாவது ரூபத்தில் போயிருக்கார். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. இன்னைக்கு குருவாரம், அதனால தான் இவ்வளோ பேசுகிறோம். அப்படிப்பட்ட குருநாதன், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக்கு. நமக்கு நம்ம இதே அதுதான். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் என சராச்சரம் தத்பதம் தரிசிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக. குரு மாதா குரு பிதா குரு சகல பந்து தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நம. அதை போல் நினச்சி எல்லாரும் பகவானை இறக பிடிச்சிருங்க. சரணாகதி சரணாகதி அடையலைன்னா ஒன்றும் கிடைக்காது. ஒன்றும் ஒன்று கடை தேட்ட மாட்டார் இவனுக்கு. ப கடைசியில் பார்த்தா நீ செய்த பாவங்கள் இப்போ குருவை விட்டுட்டு அடுத்த குரு விட்டு சாடினதே பெரிய பாவம். என்னுடைய கான்செப்ட் அதுதான். ஒரே இது பிடிச்சா ஒரே பிடிப்பு, அதில் அதில் போயிட்டுனா அதே இந்த பாவத்தை தீக்கணுனாலே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் முடியாது. அதனால் நமக்கு கடை தேரணும். ஜென்மம் கடை தேரணும்னா ஒரே வழி யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா என்ற நாமத்தை சொல்லி சம்சார சாகரத்திலிருந்து நம்ம கிடைத்தது. ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.